Hi friends, welcome back. This is your ARUL. சரி வாங்க நம்ம வீடியோ இருப்போம். இன்றைக்கி நம்ம மல்லி சீரியலில் என்னடா சுவாரஸ்யமாக போய்ட்டு போகிறீங்களா? ஆமாங்க, நம்ம மல்லியோட வாழ்க்கையே போச்சுங்க. ஐயோ என் வாழ்க்கை போச்சே, என் சர்டிஃபிகேட் போச்சேன்னு மல்லி கத்தரி அழுறாங்க. எல்லாம் யாரால பார்த்தா இந்த ராஜேஸ்வரியால் தாங்க. அவள் சும்மா தேவையில்லாமல் தேவைப்படுற விஷயத்தை விட்டுட்டு மீதி எல்லா விஷயத்தையும் பண்ணுறாங்க. வீணா மல்லி மேலே பழியை போட்டு எப்படியாவது அடித்து துரத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருந்தால் கூட பரவாயில்லைங்க, சீக்கிரம் துரத்திடலாம். அவளை ஒரு வேலைக்காரியாக இதே வீட்டில் வச்சுக்கணும் அப்படின்ற எண்ணத்தில் இருக்கா ராஜேஸ்வரி. ஸோ அதனால் மல்லியோட சர்டிஃபிகேட்டை எரித்து அதை வேலைக்கு போக முடியாமல் பண்ணிடுறாங்க. இதுக்கப்புறம் மல்லி ஒரு கட்டாயமான தீர்க்கமான ஒரு முடிவு எடுத்து தான் ஆகணுங்க. என்னென்னு பார்த்தா ஒரு ராஜேஸ்வரி செவிலில் நாள் வைக்கணும், அப்படி இல்லைன்னா விஜய் கிட்ட சொல்லிவிட்டு வீட்டை விட்டு போகணும். இது ரெண்டில் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும். அப்படி இல்லைன்னா விஜய் கிட்ட சொல்லி கேர்டேக்கருக்கு சம்பளம் வாங்கணும். அப்போ தான் நம்ம மல்லி ஒரு ஸ்டாண்டர்டாக இருப்பாங்க. இல்லைன்னா கஷ்டங்க. இப்போ அம்மாவை தானே வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அந்த வேலையை கண்டினியூ பண்ணிட்டோம், அதுக்கான சேலரி கொடுக்கட்டும். இதை விட வேறு என்ன கொடுக்குற வேலை அவங்களுக்கு? இதுக்கப்புறம் அவங்க என்னென்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க அப்படின்ற நிறைய விஷயம் மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குங்க. ஏன்னு பார்த்தா மல்லியோட வாழ்க்கை ஏற்கனவே கஷ்டத்தில் போயிட்டுருக்கு. இந்த கஷ்டத்தை பத்தாததுக்கு இவங்க இன்னும் சேர்த்து கஷ்டத்தை கொடுத்துட்ருக்காங்க. ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கன்னு எனக்கு புரியல. ஸோ நீங்களாம் என்ன சொல்கிறீங்க? மல்லி வீட்டில் இருப்பாங்களா, இருக்க மாட்டாங்களா, இல்லை அடித்து துரத்திடுவாங்களா, இல்லை என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு நிறைய சந்தேகத்தில் இருக்கீங்க. எனக்கு தெரிஞ்ச ராஜேஸ்வரிக்கு அடுத்த எபிசோடில் கண்டிப்பாக செவிலில் நாலு விழுகுங்க. I am waiting for that moment. அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி ஃபீலிங்ஸ் ஏதாவது இருந்தால் மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye. ஏன்டா ஷார்ட்டாக முடிக்கிறீங்களா? ஆமாங்க, ரொம்ப லென்த்தாக போட்டு உங்களை கழுத்த இருக்க விரும்பல. ஸோ ஷார்ட்டாக போட்டு சிம்பிளாக முடிக்கிறேன். டாடா, see you, bye.